எண்ணத்தில் கேட்பது பட்டுவிழி கண்டு வழி மாறே பட்டுவிழி கற்கண்டு பட்டுவிழி கற்கண்டு வழி மாதே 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 பட்டுவிழி கற்கண்டு வழி மாதே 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 பட்டுவிழி கற்கண்டு வழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடது சொல் இப்போதே.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி, என் நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி. மாதங்களில் சிறந்த மார்கழி, மலையில் சிறந்த இமயமலை, மந்திரத்தில் சிறந்த புரண மந்திரம், கதைகளில் சிறந்த ராமகதை, காவியத்தில் சிறந்த ராமகாவியம், கனிகளில் சிறந்த முக்கணி, முனிவர்களில் சிறந்த நாரத மகாமுனி என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாரத மகாமுனிவர் என்கிட்ட வந்து கேள்வி கேட்கிறார்னா, என்ன விட பாக்கியசாலி இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, என்ன பொறுத்தளவுக்கு இனிமேல் பிறக்கவே கூடாது. அதுக்குத்தான் சொன்னாங்க, இட்ட அடி நோக, எடுத்தடி கொப்பளிக்க, வட்டில் சுமந்து மருங்கசிய, கொட்டி கிழங்கோ கிழங்கு என்று கூவர உலகில் வடகோசை வையம் வருவே அப்படின்னு பாடியவர் யார்? கம்பர் மகன் அம்பியாதிக்காக பாடினார். அப்படிப்பட்ட கம்பருக்கு அருள் கொடுத்தவர் யார்? தங்களுடைய தாய் கலைவாணி. கலைவாணி மைந்தரே, கேள்வியை கேளுங்க, கேட்டு பாருங்க, கேட்ட கேள்விக்கு தகுந்த விடையளிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.
சிறப்பு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு போய் நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணி எனக்கு சங்க தமிழ் மூன்று தமிழுக்கு சிறப்பு கொடுத்த இராதானூர் என்று சொல்லக்கூடிய பெருமை மிக்க இந்த இடத்துல பொறுப்பா தமிழர் என்ற இனம் உண்டு, அவர்களுக்கென்று ஒரு தனி குணம் உண்டு. எம்மொழியும் கற்பம் வாசிப்பதற்கு, எம்மொழி தமிழ் மொழி கற்போம் சுவாசிப்பதற்கு. கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் முன்தோன்றி வாழ்ந்த மூத்த குடிமக்கள் நம் தமிழ் தமிழின மக்கள்.
தமிழ் மக்கள்
உலகத்துல நாகரிகம் எங்க வளர்ந்துச்சு? தமிழர் தமிழாலதான் உலகத்துல நாகரிகம் வளர்ந்திருக்கு வரலாறு.
தமிழர் வாழ்ந்துச்சு.
அதே போல தமிழை இங்க மட்டும் சாதிக்கல, உலக அளவுல தமிழ் சாதிச்சிருக்கான். எப்படின்னா என்ன காரணம்? இமயமலை சென்று கல்லெடுத்து கண்ணை சிலை வடித்தவன் தமிழன். அதே போல சுமத்திர தீவை கண்டுபிடிச்சவன் தமிழன். இலங்கைக்கு படையெடுத்து வென்றவன் தமிழன். அதே போல இன்னைக்கு எடுத்துட்டோம்னா தமிழகத்தின் இதுவும் தமிழகத்தில் ஜெயிச்சது. உலக அளவுல எப்படி இன்னைக்கு வந்து தமிழகத்தின் அரசு முத்திரை சின்னம் எது? சிறுவில்லிபுத்தூருடைய
ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய கோபுரம், ஆண்டாள் கோபுரம்.
ஆண்டாள் கோபுரம் தமிழக அரசு முத்திரை சின்னமா இருக்கு.
ஆமா,
அதே போல இன்னைக்கு இரண்டாம் ராஜேந்திர வர்ம சோழ மன்னன் எங்க கம்போடியாங்கிற நாட்டுல என்ன செஞ்சான்? ஒரு மகாவிஷ்ணுடைய ஆலயத்தை கட்டின. அந்த ஆலயம் புத்த மத கோயிலா இருக்கு. அதே போல அந்த புத்த மத கோயிலுடைய கோபுர சின்னம் தான் கம்போடிய நாட்டின் அரசு முத்திர சின்னமா இருக்கு. அப்ப தமிழை உலகளவுல சாதிச்சிருக்கேன். அப்பேற்பட்ட தமிழ் பிறப்பிடத்துல நீங்க வந்தனால உங்கள்ட்ட நான் கேள்வி தொடுப்பது எப்படின்னா, சிறப்பு இருக்கு எப்படின்னா
நீங்க நிறைய சிறப்புகள் சொல்றீங்க சாமி. தமிழுக்கு தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர், குணத்துக்கு மூவர், சவத்துக்கு நால்வர், சகலத்துக்குமே ஐவர்னா. தவம் பண்ணா ஒரு ஆள் போதும், ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்பலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னா, தமிழை பேசணும்னா ரெண்டு கட்ட இருந்த அறிஞர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசணும். தமிழை பேசணும்னா நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தால் போலே கற்றாரை கற்றோரை காமுறு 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 காமுருகா என்று முருகனே துதி பாடிக்கிட்டு இருக்கேன். தமிழ் பெண்ணை தமிழ் பெண்ணை தமிழ் படித்தாயான்னு கேட்டான். தமிழ் படித்தேன் தமிழ் படித்தேன் தமிழ் படித்தேனே அப்படின்னா, தமிழை படிக்கணும் தமிழை பேசணும் அப்படின்னா படித்தேன குடிக்க முடியுமா? குடிக்க முடியுமா? அளவுக்கு மீறினா அமிர்தமும் விஷயம் அப்படின்னு இருக்காங்க. அதனால தமிழை அளவோடு உறவையாட வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக நான் வந்திருக்கேன். ஏன்னா தமிழை பேச வேண்டும் தமிழை பேச வேண்டும் கேட்டனால உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கலாம்னு நான் நினைக்கிறேன். கேட்கலாமா?
கேட்கலாம்.
கேட்கலாம்ல? கேட்ட பதில் வருமா?
எப்படின்னா, அரசனுக்கு வாச்சது நீதி என்னும் தட்டு, முனிவர்களுக்கு வாச்சது ஞானம் என்னும் தட்டு, அரசனுக்கு நீதி என்னும் தட்டு, பூமாதேவிக்கு பூமி என்னும் தட்டு, கலைமகளுக்கு வாச்சது அலைமுகளுக்கு வாச்சது பொன்தட்டு, மலைமுகளுக்கு வாச்சது இருக்குல்ல.
சொல்லுங்க. சரி. தட்டு, பூமி தட்டு, வெண்தட்டு, பொன்தட்டு, செந்தட்டு. ஆமா.
அந்த முறையில நான் கேட்கிறேன், அறமு அறம் முதல்ல என்ன கிடைக்கும்?
அறமா அறம் வேணா கிண்ணறமா இருக்கணும்.
அறமு அறம் முதல்ல கிண்ணறம் இருக்கு.
கிண்ணறம் இருக்கும், தீப்பொறி பறக்கு, வெறும் தூசி தான் பறக்கு.
மலை மலை மோதுனா, மலை மண்ணாங்கட்டி மோதுனா, தேங்காயும் கல்லு மோதுனா,
தேங்காய் கிளம்பும் போதுனா தேங்காய் உடையும்.
தேங்காய் உடைக்கிறது பெருசு இல்ல, தேங்காய் உடைச்சவன் குழிக்குள்ள தண்ணியை விடுறானா அவன் காரியக்காரன், வெளியே விடுற வெட்டி பையன். எப்படின்னா குழிக்குள்ள தண்ணியை விட்டாத்தான் இறைவனுடைய அபிஷேகம் முடியும் தேங்காய் தண்ணியை.
ஆஹா, இப்படி ஒரு தத்துவத்தை எந்த நாரதர் சொல்லி நான் கேட்கவே இல்லை சாமி.
அது உண்மைதானே? எஞ்சான் உடம்புக்கு என்ன பிரச்சனை?
சிரசே பிரதானம், கண்கள் பிரதானம், இமை பிரதானம்.
சிரசுக்கு, கண்ணுக்கு ரெண்டுமே இருக்குல்ல, இருக்கிறது ரெண்டுமே இருக்குல்ல.
ஆமா, ரெண்டையுமே இருக்கு.
இப்ப ரெண்டுல உனக்கு மேல வேலை செய்தா, இப்ப கீழே வேலை செய்தா?
மேலதான் வேலை செய்யும், கீழே வேலை செய்யல.
உண்மை. என்னை போன்ற தேவலக வாசிக்கும் ரெண்டுமே வேலை செய்யாது.
ஆமா, செய்யாது.
இப்ப வேலையை செய்யல, உங்களுக்கு ரெண்டுமே வேலை செய்யும்,
எதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குல்ல, எல்லா நேரமா செய்யும்.
செய்யாதுல.
அது எதுக்கு வந்துருச்சுன்னா அது எது பேசாம கிடக்க வேண்டியதுதான்.
இப்ப வாசி வாசி என்ன வரும்?
சிவா சிவான்னு வரும், முருகா முருகான்னு வரும், ராமா ராமான்னு வரும், தாசினா சீதா சீதான்னு வரும்.
காமூர் காமூர்னா, மரா மரானா, தாசி தாசினா. நீங்க கேட்டது போல தவத்துக்கு, தமிழுக்கு, குலத்துக்கு, சவத்துக்கு, சகலத்துக்கு சுமைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, திக்குகள் 8, 9 கிரகங்கள் 9, 10 பறந்து.
ஆமா கிரகங்கள். பசி வந்தா வானம் குலம் என்னமா?
அது பசி, இந்த பசினா 10 பறந்து போகும்னு சொன்னீங்களே, அந்த 10 என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, வானம் குலம் வன்மை அறிவுடைமை தானம் தவம் முயற்சி தாழாமை பெண்மணிக்குள்ளேயே பதி வந்தா 10 மறந்து போயிடும்.
சரி.
தானம் கேட்டா, தர்மம் கேட்டா, நீதி கேட்டா, கேள்வி கேட்டா, வேற என்னமாவது கேட்டா.
தானம் கேட்டா தானம் கிடைக்கும், தர்மம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், கேள்வி கேட்டா பதில் கிடைக்கும். அதுக்கும் தயாரா வந்து வந்திருக்கேன்.
நான் என்னைக்குமே கேட்டிருக்கேன், நான் கேட்டதே கிடையாது.
நீங்க கேட்கவே வேண்டாம், நீங்க கேட்காமலே எதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
அப்படியா? அப்படி இருக்குல்ல.
ஆமா, அந்த முறையில பார்த்தா தந்தை பேர் நம்பி, நங்கை மோகினி, வள்ளி.
அந்த முறையில பார்த்தாலே தந்தை பேர் என்னமா? தாயின் பெயர், உனது பெயர், வள்ளிக்கு புள்ளி எங்க இருக்கு?
வள்ளிக்கு புள்ளி வந்து எங்க இருக்கு வள்ளிக்கு புள்ளி? மெய்யெழுத்துக்கு மேல இருக்கு.
நடுவுல இருக்கு.
ஏய், நான் சொன்னேன்னா நான் யாரு?
வள்ளிக்கு புள்ளி நடுவுல தான் இருக்கு. நீங்க வள்ளி.
நான் ஒரு குரத்தி.
ஆமா.
நான் இப்ப வந்து மலைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒடுங்காதவ.
சரி
நான் எவ்வளவு அழகா சொல்றேன், மெய்யெழுத்துக்கு மேல புள்ளி இருக்குன்னு.
சரி, நம்ம வள்ளி நடுவுல.
அது நீங்க நடுவுல இருக்குன்றீங்க. நாரதர் நாரதர் மாதிரி பேசுங்க.
சரி, வள்ளிக்கு நடுவுல புள்ளி இருக்குன்னு சொல்லுவாங்க.
வள்ளிக்கு நடுவுல புள்ளி இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது.
அப்படியா நான் சொல்லலாம்ல?
நீ ஆமா, நீங்க தான் எல்லாத்தையும் வெறுத்துட்டீங்கல்ல.
நடுவுல இருக்கிற முன்னாசி வருத்தவன் அது நாரதர் புள்ளி எங்கம்மா இருக்கு?
ஆமா, உங்களுக்கு எங்க இருக்கு நாரதருக்கு? எங்க இருக்குன்னா கடைசியில இருக்கு.
கடைசியில இருக்குல்ல. இப்ப நாரதர் புள்ளியை முதல் எடுப்போம்.
ஆமா ஆமா, எடுத்துட்டா நாரதருக்கு இப்ப புள்ளி எடுத்துதான் ஆகணும் விடியறதுக்குள்ள.
இல்லைன்னா நாரதா அப்படின்னு பொருள் இருக்கு.
நாரதா அப்படின்னு மரியாதை எல்லாம் போயிரும், வளலின்னு போயிரும், பொருள்லாம் போயிரும்.
வள்ளிக்கு நடுவால் எடுத்துட்டாங்க, பொருள்லாம் போகும்ல. அந்த முறையில நீங்க சிறப்பா கேட்டீங்க.
ஏமா?
வந்த உடனே பாடுனீங்க. இரவுக்கு ஆயிரம் கண்கள் கதை கொடுத்தீங்கல்ல, பாடுனீங்கல்ல.
ஆமா பாண்ணே. ஆமா,
அதுக்கு நான் விளக்கம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் உங்கள்கிட்ட.
என்ன விளக்கம்?
இல்ல கேட்கறதே.
என்ன விளக்கம் தெரியணும்?
இப்ப தந்தை பேர் என்ன நம்பின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, நங்கை மோகினி, வள்ளி, காவலுக்கு பரன், காவல், குறிஞ்சி நிலம், வந்து புஞ்சை நிலம்.
தாயின் பெயர், உங்க பேரு, வந்திருப்பது, அமைத்திருப்பது, செய்யும் தொழில், நிலம், நஞ்சை நிலம், புஞ்ச நிலமா? புஞ்ச நிலம் எப்படின்னா நஞ்சைனா
எப்படி இந்த நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் எப்படி நீங்க வேறுபாடு தெரியும்?
எப்படின்னா இப்ப உங்க நஞ்சை நிலம்.
சரி,
இப்ப நதிகள் எத்தனை இருக்கு? 7 நதி.
ஏழு
கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து நதி, காவேரி, 7 நதி.
சரி, எல்லாமே பெண்கள் தான்.
இப்ப உங்க நிலம் புஞ்ச நஞ்சை நிலம் புஞ்ச நிலமா?
ஆமா ஆமா.
புஞ்ச நிலங்கிறீல. உங்க இடத்துல இப்ப எந்த தண்ணி பாயுது?
நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லம்மா, நஞ்சை நிலம் புஞ்ச நிலம் இப்ப எந்த தண்ணி பாயுது?
தொண்டை நாட்டுல என்ன நதி ஓடுது?
உண்மை அது எப்படின்னா சோழ நாடு தானே, காவேரி தான் ஓடும்.
எங்க என்னங்க ஓடுது?
காவேரி.
காவேரி.
ஆமா.
தொண்டை நாட்டுடைய பகுதி வந்து சோழ நாடா?
உங்க நாடு சொல்றீங்களா?
தொண்டை நாடு. ஏன் நாடு தொண்டை நாடு.
ஆமா.
தொண்டை நாட்டுல இருக்கிறது கூட தான் இந்த சிற்றூர்.
இப்ப சோழ நாடு சோறு உடைத்து, வேதம் உடைத்து, பாண்டிய நாடு முத்துரைத்து, உங்க நாடு
ஆமா, சேர நாடு முத்துடைத்து. ஏன்னா சான்றோர்கள் இருக்கக்கூடிய நாடு எங்களுடைய நாடு.
இருக்கலாமா? அதே போல வடகிழக்கு பழனி, வாங்கில், தென்காசி, குடசில், கோழிக்கோடம், கடற்கரை ஓரம் தெற்கே உள்ளே 80 காதம் 800 மைல் சுற்றளவு அவங்க சேர நாடு.
ஆமா.
அதோட வெள்ளாறு வடக்கா மேற்கே பெருமடியாம் தெள்ளார் பிள்ளைகள் உள்ளார் ஆண்ட கடல் 56 காதம் 560 மைல் சுற்றளவு நம்ம பாண்டிய நாடு. தூத்துக்குடி, ராமநாதபுரம், திண்டுக்கல் எல்லாம் அதுல சேர்ந்துடும்.
சரி சரி, எல்லாம் தான் ஓடுது.
இதை முடிஞ்சு வச்சா கடல் கிழக்கு தெற்கொரு வெள்ளார் குடசில் கோட்டக்கரை ஏனாட்டு பண்ணை.
சரி
இது என்னது?
சரி, எது?
உங்க தொண்டை நாட்டுல 44 காதத்துல பிரிச்சு எடுத்து அவங்க 20 காதம்.
சரி, அவ பூரா பிரிச்சு எடுத்துட்டீங்க.
அதான் அறிவை வளம் வந்த நாடுன்னு உங்க நாடு சிறப்பு இருந்தாலும் மேற்கே பவளமலை, வேங்கடம் நேர்வடக்கா, ஆர்குடி இலக்கம், தெற்கே பினாகினி, திகழிருப்ப பெருமை மிக உங்க தொண்டை நாடு.
சரி. நேர்வடக்கம், பினாகினி. சரி, நல்ல பெருமையான ஊர் தான் எங்க ஊரு.
சரி,
ஏன்னா பெரிய பெரிய ஆண்டோர்கள் வாழ, அதாவது கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு எங்களுடைய நாடு. இதுக்கெல்லாம் நல்ல பெருமை இருக்கு.
சரி, சோழ நாடு சொன்னீங்களா?
ஆமா,
இப்ப உங்க தொண்டை நாட்டுக்கு மட்டும் சான்றோர் உடைத்து என்னதுக்கு பெருமை வந்துச்சு?
சான்றோர்கள் ஏன்னா சான்றோர்கள் இருந்த நாடு உடைத்து கிடையாது. ஏன்னா நம்ம சொல்லுக்காக வந்தது. அதே சமயத்தில் சான்றோர்கள் இருந்த நாடு எங்களுடைய நாடு, இருந்த நாடு.
உடைத்துனா இருந்ததுதான் கேட்டிருக்கோம். ஆமா,
அப்பேற்பட்ட சான்றோர்கள் யார் யார் இருந்தாங்க? பெரிய புராணம் எழுதுனாங்க. அவர் எழுதினவர் எங்க பிறந்தாரு? இதே இருக்கிற இடத்துலதான். அதாவது திருமிசை ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் வந்து பிண்டமாக இந்த தொண்டை நாட்டிலே கிடக்க மகாலட்சுமியாகப்பட்டவள் இங்கு வந்து அந்த பிண்டமாக இருக்கக்கூடிய ஒன்று சேர்த்து உயிர் கொடுத்து திருமிசை ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய ஆழ்வாரை உருவாக்கியது எங்களுடைய தொண்டை நாடு.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து சிவனடிகள் எத்தனை பேரு? 63 நாயன்மார்கள். இதுல 42 நாயன்மார்கள் பிறந்தது உங்க தொண்டை நாடு.
எங்க தொண்டை நாடு.
சிறப்பு இருக்குல்ல? அதனால மும்மூர்த்திகள் முதல் கடவுள் யாரை சொல்லுவான்? சிவனை சொல்லுவான்.
சிவநாதா.
அப்பேற்பட்ட சிவபெருமானை ஏற்று உரையாடிய ஏற்று அழிக்க நினைத்தது யாரு? திருமழிசையார் பிறந்தது தொண்டை நாடு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சிவனடியாரை பற்றி சொல்லுவது, சிவனை பற்றி சொல்வது நூல் எந்த பெரிய புராணம்.
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கு திருத்தொண்டர் தகைன்னு ஒரு பேர் இருக்குல்ல. அதே போல பெரிய உலகெல்லாம் வணங்கும் ஓதற்கிரியவன், நிலவலாவிய நீர்மலை வேலியன், அழகில் சோதியான் அம்பலத்தில் ஆழ்வார் மலர்ச்சியப்படி வாழ்த்து இருக்குல்ல. பெரிய புராணத்தை முதல் காப்பு சிவபெருமான் யாருக்கு? சேக்கிழார் பெருமானுக்கு எடுத்து கொடுத்த முதல் காப்பு.
எடுத்து கொடுத்தது.
அது மட்டும் இல்ல, உங்க தொண்டை நாட்டுல பிறந்தாரு.
அந்த சேக்கிழார் பெருமான் எங்க வருதாரு? எங்க தொண்டை நாட்டுல.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எப்படின்னா இன்னைக்கு 133 அடியில் எங்க இருக்கு?
சரி,
எங்க திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில இருக்குல்ல.
திருவள்ளுவருடைய சிலை கன்னியாகுமரியில.
அதே போல திருவள்ளுவர் இன்னைக்கு வந்து எல்லா நூல்களுமே வடமொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டது.
ஆமா ஆமா
ஆனா அந்த திருக்குறள் மட்டும் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் தமிழிலிருந்து 42 மொழி நட்பின் இருக்கிற மொழியிலும் உள்ள
ஆமா, அத கூட நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து எங்கேயுமே அரங்கேற்றம் செய்ய முடியவில்லை. கடைசியில போய் எங்க அரங்கேற்றம் பண்ணாங்க?
ராம் மதுரை, இது திருக்குறள் மதுரையில தெப்பக்குளத்துல, தெப்பக்குளத்துல மீனா தெப்பக்குளம் மீனாட்சி கோயில் தானே?
ஸ்ரீரங்கத்துல. திருக்குறள் தெப்பக்குளத்துலயா? தெப்பக்குளத்திலேயே மீனாட்சி அம்மன் கோயில்லையா?
தெப்பக்குளம் எங்க இருக்கு மதுரையில?
தெப்பக்குளம் அங்க இருக்குங்க.
இல்லம்மா, அந்த பொற்றாமரை குளத்துல.
இல்லைங்க, பொற்றாமரை குளம்னு சொல்லணும்.
பொற்றாமரை நீங்க மதுரையை ஸ்ரீரங்கம் சொன்னீங்க, அதுக்கு தானே சொல்றேன்.
தெப்ப குளம்ங்கிறது வேற, பொற்றாமரை குளம்னு சொல்றேன். நான் சொல்றத நீங்க புரிஞ்சுக்கங்க.
அப்படியா?
ஆமா, நீங்க கேட்டது என்ன? தெப்ப குளம் சொன்னீங்க.
சித்தம் போக்கு சிவமோக்கு சத்தம் போட்டா செல்ல முடியாது.
இந்த சத்தம் போடுற வேலையை ஏன்ட்ட வச்சுக்க கூடாது.
கிட்டி அடிச்சாலும் ஒட்டிட்டு அடிக்கிறவன்.
அப்புறம் என்னைய பத்தி உரிச்சு உப்பு கட்டம் போட்டு போயிருவேன்.
இப்பதான் நீ பாதையில ஒரு உணர பாவாடைக்குள்ள தூக்கி விடுற,
அவன் ஏன் பாவாடைக்குள்ளதான் போவோம், வேட்டிக்குள்ள போகாதா?
வேட்டியில ஊத்து சொட்ட தள்ளி விட்டுற.
ஏன்னா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். இந்த எழுத்து பேசுற ஆம்பளை எனக்கு பிடிக்காது.
அப்படியா? நான் கிட்டி அடிச்சாலும் ஒட்டிக்கிட்டு அடிப்பேன்.
எட்டி அடிச்சாலும் சரி, நான் எட்டிக்கிட்டு அடிப்பேன்.
உனக்கு என்ன தெரியும்? இருமா, உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்? இல்ல உங்களுக்கு என்ன தெரியும்?
இதிகாசம் தெரியுமா? இலக்கியம் தெரியுமா?
தெரியுமா?
இந்தியம் தெரியுமா?
தெரியுமா?
சங்கியம் தெரியுமா?
தெரியுமா?
ராமாயணம் தெரியுமா?
தெரியுமா?
மகாபாரதம் தெரியுமா?
தெரியுமா?
புராணம் தெரியுமா? சிவன் தெரியுமா?
தெரியுமா?
செந்தமிழ் தெரியுமா?
தெரியுமா?
திருக்குறள் தெரியுமா?
தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
காவியங்கள் தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
கருவி தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
கல்வி தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
கவிதை தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
காப்பியங்கள் தெரியுமா? சிலப்பதிகாரம் தெரியுமா?
ஐயா, என்ன நாய் அடிச்சுட்டு போயிருந்தாரு.
சிவ சிந்தாமணி தெரியுமா? 66 கலைகள் தெரியுமா? 32 தர்மம் தெரியுமா? 16 செல்வம் தெரியுமா? அரசியல் தெரியுமா? ஆன்மீகம் தெரியுமான்னு உன்கிட்ட கேட்க முடியுமா?
எல்லாமே தெரியும். உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவன் இருக்கானா? அது படிச்சு கெட்டவன் இருக்க.
படிச்சுக்கிட்டா இருக்கேன். காசு இருந்தா அள்ளி கொடு, கல்வி இருந்தா சொல்லிக் கொடு.
அதான் இடையில கிடந்த பேச விட்டு பேசியா ஓங்கி அடிச்சு விட மாட்டாமா.
ஆசிரியர் அறப்பணி அந்த ஒட்டு தெரிஞ்சு போமா.
இந்த வேலையை வச்சு கூட சொல்றேம்மா.
அப்படியா? என்ன யாரு எப்படியா செத்த வடத்துல ஒட்டு தெரிஞ்சு போயிட்டேன்.
என்ன எட்டிக்கிட்டு வருது? எட்டிக்கிட்டு வரிசையா வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்க. இனிமே கட்டி தொங்க விட்டு உரிச்சு விட்டு போயிருவேன்.
இப்ப கேட்டல, இப்ப நான் உனக்கு பேசல.
சொட்டை ஒடிச்சிருவேன். என் குணம் தெரியாம பேசக்கூடாது.
அப்படியா?
என்ன ஏறிக்கிட்டு வர்றது?
இப்ப சொல்றீங்களே, அப்படியா?
என் குணம் உனக்கு தெரியாதியா? நாரதர் நாரதர் மாதிரி நடந்துக்கிறேன்.
வள்ளி வள்ளி மாதிரி இருக்கனே.
எதுங்க நான் கோவப்படுற அளவுக்கு வச்சுக்க கூடாது.
அப்படியா?
என்ன பேசுறீங்க நீங்க?
அப்படியா?
இல்ல என்ன பேசுறீங்க?
என்ன தெரியும்? ஒண்ணு சொல்லவா?
இதுக்கு தான் உங்களால நடிக்க மாட்டேங்கன்னு சொன்னது.
வெட்டு ஒண்ணுடா துண்டு மூணு மடக்கி வச்சு வெட்டது எனக்கு தெரியுமா?
ஏங்க நான் மடக்கி நான் வளைச்சுக்கிட்டு வெட்டுவேன். ஏன் நீங்க வெட்டினா தான் வெட்டு, நாங்க வெட்டினா வெட்டாதா?
அப்படியா? நான் ஒண்ணு சொல்லவா?
வெட்டுனு வச்சுக்க தலை தன்னால ஓடி போயிருவேன்.
ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
கொலையா விழுந்தாலும் சரி இன்னைக்கு பாப்பா பாப்பாங்க பாப்பா நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
அதான் நல்ல பாம்பு ஆடுதுன்னு நாக்கெல்லாம் முடிச்சு பாடம் எடுத்தாட தெரியுமா? அது யாரு கேளு.
இல்ல நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு கேக்குறேன்.
தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிய நடப்பவன் மாமனிதன், வரலாற்றை படிப்பவன் மனிதன், வரலாற்றை படைப்பவன் மாமனிதன்.
சரி சரி,
அதே போல என்ன தெரியுமா, எந்த இடத்துல ஏதோ பேசுறவங்களை விட எந்த இடத்துல ஏதோ பேசக்கூடாது.
தெரியும் அப்படின்னு தெரியும்.
அப்ப நம்ம சரியா இருந்தா தடம் பார்த்து நடந்தால் பாதம் மாதிரி போன வீடு சேர முடியுமா?
நம்ம சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். அப்புறம் என்ன, முயலாமை வெல்லாது.
முயலும் மாமை வெல்லும் முயல். அதே போல சோதனையில தான் சாதனை இருக்கு, தோல்வியில தான் வெற்றி இருக்கு.
ஆமா, தோல்வியில தான் ஒரு வெற்றி இருக்கு.
தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது.
பயப்படக்கூடாது.
மண்டையில கனம் இருந்தா மண்டையில இருந்தா அறிவு, மண்டைய கனம் இருந்தா அழிவு.
வந்து வழியில பயம் இருக்காது. அறிவு
இதுதானே உண்மை. அதே போல இன்னொரு இருக்கு, அறிவாளிக்கு அறிவாளிக்கு எத்தனை பாதை?
அறிவாளிக்கு அறிவாளிக்கு 3 பாதை, 2 பாதை, ஒரே பாதை.
அறிவாளிக்கு முட்டாளுக்கு, முட்டாளுக்கு முட்டாளுக்கு, விட்டு கொடுப்பவன் கெட்டு போறவன் கெட்டு போற விட்டு கொடுப்பதில்லை.
விட்டு கொடுப்பதை கெட்டு போவதில்லை, விட்டு கொடுப்பதில்லை. ஆமா,
அந்த முறையில இப்ப நான் உங்களை கேட்டல, இரவுக்கு 1000 கண்கள் 1000 கண்கள் கேட்டல, அதுக்கு விளக்கத்தை மட்டும் சொல்லுங்க.
கேட்டீங்க. ஆமா, இரவுக்கு 1000 கண்கள் எப்படி வந்து நீங்க கேக்குறீங்க?
கண்ணப்பர் சாட்ட மாதிரி. ஆமா
இப்ப நான் கேக்குற தமிழை பத்தி பேசுறீங்கல்ல, தமிழ் எங்க இருந்து முதல்ல ஆரம்பிச்சிச்சு?
ஆமா, என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்களா?
அப்புறம் கேள்வி கேட்டா அப்புறம் என்ன?
என்கிட்ட கேள்வியை கேட்டா நீ கிளவியா போயிருவ. நீ
அதுக்கு என்ன பண்ற, பூரா கிளவியா பாத்திருப்பீங்க.
கிளவின தலைவி.
நல்லா எங்களை மாதிரி சின்ன பிள்ளைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு நல்லா இருந்திருக்கும்.
இப்ப சின்ன பிள்ளை மாதிரி இருக்க இல்ல, தலைவின்னு சொல்ற முறையில
நீங்களே வயசானாலும் அப்புறம் கிளவிய பார்த்து வந்திருப்பீங்க. இந்த தலைவின்ற வேலையில வேற எங்கேயாவது வச்சுக்கிறேங்க. சொல்லுக்குள்ள சூச்சமா வச்சு பேசுற வேலையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்க கூடாது, புரியுதா?
சொல்லவா?
கேள்வி கேட்டீங்கன்னா பதில் வரும்.
குமரி குமரி தனியா போனாலும் கொட்டாவி தனியா போமா?
அது கிடையாது.
குரங்கு குடிச்சவன் கையும் சிறங்கு குடிச்சவன் சும்மா இருக்குமா?
சும்மா இருக்குமா, அரைச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான்.
அதே கார்த்திகைக்கு முன்னாடி மழை இல்ல, கர்ணனுக்கு முன்னாடி குடையில சொன்னாங்க.
போட இல்லாமா
அதோட இன்னொரு சொல்லுவாங்க, நிறைய இடம் போனா என்ன நம்மளுக்கு.
வள போற நமக்கு என்ன, மேல விழுந்து கடிக்காம போனா சரிதான்.
அதே போல பணங்காயும் பங்காளி சொத்தையும் பதம் பார்த்து வெட்டி விட்டன.
அது உங்களோட வேலையா இருக்கு.
பாதி கிணறு ஒண்ணு. அது போல காக்கா, அது போல காக்கா நோக்கறியே என்ன காக்கா கல்யாணத்துல பார்த்தா ஓடி கொக்கு தொக்கு போடணும்.
இந்த பங்காளி சொத்தை திருடுறது, கொக்கு டொப்பரியும் போடணும்.
தொக்குன்னு தொக்கு போடணுமா?
நல்லா போடுறீங்க, பரவாயில்ல.
தொக்குன்னு போட்டாத்த பதில சொல்லுங்க பாக்கலாம்.
இப்ப நீங்க கேட்டது நான் பதில் சொல்லுங்க. ஏன்னா காலதாமதம் காரிய கேடு, நேரம் காய்ச்சி. அதனால நான் என்ன சொல்றேன் உங்கள்கிட்ட அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம், இரவுக்கு 1000 கண்கள் வந்துச்சு அப்படின்னா, இரவுக்கு 1000 கண்கள் எப்படி வந்துச்சு?
வாடாங்க வாடா காட்டுக்குதா
மழையா? முருகன் சரி, தூத்துதான் விழுகுது ஐயா. தூத்து விழுந்துச்சா அந்த கொட்டைக்குள்ள கூடவே உட்காந்துக்கோங்க.
இல்லடா ஒட்டிக்காளி சாட விட்டு.
ஆமா ஆமா, அதைத்தான் நானும் சொல்றேன். காலதாமதம் ஆகி போச்சு. ஏன்னா இரவுக்கு 1000 கண்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இது கௌதம முனிவருடைய கதை. அகலியாகப்பட்டவள் கௌதம முனிவருடைய மனைவி. அவ என்ன பண்ணா, சுருக்கமா சொல்றேன். கௌதம முனிவர் வந்து அகலியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ற உடனே அவ மேல இந்திரனாகப்பட்டவர் ஆசைப்படுறாரு. அகலிய மேல இந்திரனாகப்பட்டவர் ஆசைப்படுறாரு. எப்படியாவது அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எண்ணம் அவருக்கு இருக்கு. அப்ப என்ன பண்றாரு, கௌதம முனிவருக்கு கல்யாணம் வச்சு கல்யாணம் நடத்திடுறாங்க. கல்யாணம் நடத்தி ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. கௌதம முனிவருக்கு என்ன வேலை? அதிகாலையில எந்திரிக்க வேண்டியது, போய் குளிக்க வேண்டியது, தவம் பண்ண வேண்டியது, இதான் அவருடைய வேலை. அப்ப இந்த இந்திரனுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அகலியையே நாம் அடைந்து விட வேண்டும், எப்படியாவது ஒரு நாள் ஒரு பொழுதாவது அகலியை நாம் அடைந்து விட வேண்டும் அப்படின்னு அவனுக்கு ஒரு ஆசை. யாரு? இந்திரனுக்கு. அவன் என்ன பண்றான், இப்படி பாத்துக்கிட்டே இருக்கான். யார? கௌதம முனிவரை. எங்க போறாரு, எப்ப போறாருன்னு பாத்துக்கிட்டே இருக்கான். இவர் தான் அதிகாலையில எந்திரிச்சு போறாருல. அப்ப இவன் என்ன பண்றா, இதை பார்த்து கொண்டே இருந்தா இன்னைக்கு தான் நமக்கு நல்ல நேரம், எப்படியாவது அகலியோட கூடிரணும் அப்படின்னு சொல்லி விடியவே இல்லை. விடியறதுக்கு முன்னால சேவல் கூவுன மாதிரி கூவிட்டான். சேவல் கூவிருச்சு. சேவல் கூவுனோடனே கௌதம முனிவர் பாக்குறாரு, விடுஞ்சிருச்சாக்குன்னு நினைச்சு எந்திரிச்சு வெளியில போயிட்டாரு குளிக்கிறதுக்காக. இவன் என்ன பண்றான், அப்படியே கௌதம முனிவர் மாதிரி உருமாறுறான். கௌதம முனிவர் மாதிரி உருமாறி வீட்டுக்குள்ள போறான். வீட்டுக்குள்ள போய் கூடுறதுக்காக போறான். யாரு கூட? அகலியோட. இவர் வெளியில போனார்ல, விடுஞ்சிருச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இளம் தென்றல் காற்று வீசும், பூக்கள் எல்லாம் பூக்க ஆரம்பிக்கும். அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய நீரோடையில் இருக்க தண்ணி எல்லாம் சலசலவென்று ஓட ஆரம்பிக்கும். இதெல்லாம் எந்த அறிகுறியும் கிடையாது. பாக்குற ஆகா எந்த அறிகுறியுமே இல்லையா, அப்ப இன்னும் விடியல, அப்ப இங்க ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு நேரா வீட்டுக்கு வர்றான். வந்து பார்த்தா அப்பதான் அகலியோட கூட போறான் இந்திரன். இந்திரனை பார்த்துட்டா, டே இந்திரா, டேய், அடுத்தவன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம என்னுடைய மனைவியோட கூட போறியா? என் மனைவியோட கூடுவதற்கு எதை நோக்கி வந்தாயோ அந்த யோனி எல்லாம் உன்னுடைய உடம்பாக மாற கடவுதுன்னு சாபத்தை கொடுத்துடுறார். உடம்பெல்லாம் அப்படியே யோனியா மாறிடுச்சு. மாறினோடனே அப்படியே ரொம்ப வேதனைப்படுறான். சுவாமி என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், எனக்கு எப்படியா சாப மோட்சணம் கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்பதான் அவர் சொன்னாரா, சரி ஏதோ மன்னிச்சே, சாப மோட்சணம் கேட்டிருக்க, அதனால சொல்றேன், இந்த யோனிகள்லாம் உன் உடம்பில் இருக்கக்கூடிய யோனிகள்லாம் உனக்கு மட்டும்தான் யோனியாக தெரியும். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அடுத்தவ கண்களுக்கெல்லாம் அது கண்களாக தெரியும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த கண்கள் எல்லாம் உன்னிடம் இருக்கும் மயிலுக்கு சென்று அடையும் சொல்லி சாபத்தை கொடுக்குறார். மயிலுக்கு இன்னைக்கு மயிலோட தோகையை பாருங்க, அப்படி கண்ணு கண்ணா இருக்கும். அது யார் கொடுத்தது? இந்திரன் கொடுத்தது. இப்பேற்பட்ட சாப மோட்சத்தை கொடுத்தார் கௌதம முனிவர். சொல்லிட்டு அடுத்து பொண்டாட்டியை பார்த்து கேட்கிறாரு, அடுத்தவன் தொடர்றதுக்கு புருஷன் தொடர்றதுக்கு வித்தியாசம் தெரியாமல் இருந்த காரணத்தினால் நீ கல்லாக போக கடவாய் அந்த அம்மாவுக்கு சாபம் கொடுக்குறாங்க. கல்லாய் போனாலும் குறிப்பிட்ட ஒரு நல்ல மனிதனுடைய பாதம் படும்போது உன்னுடைய சாப மோட்சணம் கிடைக்கும் என்று சொன்னார் அகலியைக்கு. அன்னைக்கு ராமராகப்பட்டவர் கால் மீதினாலே அன்றைக்கு அகலியைக்கு சாப மோட்சம் கிடைத்தது. அதே மாதிரி கௌதம முனிவர் மறு பரிசீலனை செய்து அவர் செய்தனாலே அவருக்கு சாப மோட்சம் கிடைத்தது. யாரு? இந்திரனாகப்பட்டவருக்கு. அப்ப 1000 கண் யாருக்கு வந்துச்சு? இந்திரனாகப்பட்டவருக்கு. யார் கொடுத்த சாபம்? கௌதம முனிவர் கொடுத்த சாபம். இதான் நீங்க கேட்ட கேள்விக்குரிய பதில் சுருக்கமா சொல்லிருக்கேன்.
எதிரியா இருந்தாலும் உண்மையை சொன்ன ஏத்துக்கிறல. அன்னைக்கு முறையா தட்டின ஒருத்தன் முற்கை பாண்டியன், முறை தவறி தட்டினா இந்திரன். அப்பேற்பட்ட தட்டு தட்டினாலும் இப்ப நீங்க கேட்டதுனால இப்ப வந்து இப்ப என்ஜான் உடம்புக்கு சொல்லிட்டீங்க.
ஏன் ஆமா கேளுங்க கேளுங்க.
உங்ககிட்ட வந்து பெண்கள் அடைகிற பருவம் எத்தனை பருவம்?
7 வகை பருவம்: பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அருவி, தெளிவை, பேரிளம்பெண்.
என்னென்ன பருவம் நீங்க அடைஞ்சிருக்க பருவம்?
மங்கை பருவம், ஆமா, ஆபத்தான பருவம்.
அழகுள்ள பருவம். இப்ப வந்து வறண்ட நிலத்துக்கு என்ன வேணும்?
தண்ணீர் வேண்டும், வெளிச்சம், மருந்து, உணவு, சிங்கத்துக்கு கர்ஜனை, நல்ல வெண்மை, எழுத்துக்கு நல்ல வடிவம், இனிமை, உரலுக்கு நல்ல உலக்க வேணும்.
இருண்ட வீட்டுக்கு, நோய் பிடித்தவனுக்கு, பசிப்போனுக்கு, சிங்கத்திற்கு, சங்கிற்கு, எழுத்துக்கு, குரலுக்கு, உரலுக்கு என்ன வேணும்? உலக்கதான் வேணும்.
ஆமா, என்னவோ பாவை வருது என்னமோ வச்சுக்கிட்டே திரியிற மாதிரி.
ஆறு குரலுக்கு இனிமே வேணும், உரலுக்கு உலக்க வேணும்.
நாரதர் எங்கேயா உலக்கைய வச்சுக்கிட்டு திரியிறீங்க, நட்டமா போயிடும்.
பட்டம் தவிர நட்டான் காட்டுல போது கதவு இருக்கும் போது உன் அழகிற்கு மந்திரத்தில் காட்டுவாரு.
தூற்றிக்கிறணும், சாத்திக்கிறணும். சரி நீ சொல்.
நான் புருஷன் பார்த்திருக்கேன்.
நான் பார்த்திருக்கேன்மா.
ரொம்ப பேர் இப்படிதான் ரொம்ப பேர் தெரியுறீங்க சாமியார் ஊரா.
பசிக்கு ருசி கிடையாது, ருசிக்கு வர கிடையாது. பிறப்பித்தர் வளர்த்தவர் அண்ணன் தந்தவர் ஆபத்துக்கு வந்தவர்.
சரி, இப்ப என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
உன் புருஷன் பார்த்திருக்கேன்.
யாருக்கு?
உனக்கு.
எனக்கா?
ஆமா,
புருஷனா? நல்லா கேட்டுக்கோங்க சாமி, எனக்கு புருஷன் வேண்டாம், எனக்கு புருஷே வேண்டாம், எனக்கு மாப்பிள்ளை வேணும்.
யார் சொன்னது? அப்ப மாப்பிள்ளை வந்து புருஷன் வந்தான்.
ஐயா, புருஷன்னா இன்னொருத்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், அதனாலதான் புருஷன்.
ஒரு ஆம்பளையா பிறந்துட்டாலே
ஏயா புருஷனை ஏன் எனக்கு கட்டி வைக்கிறீங்க? நான் கேட்டேனா?
ஆறு உன் தலையெழுத்தாத.
என் தலையெழுத்த பேசி நீங்க பேச ஆளே கிடையாது.
யார் சொன்னது?
முதல்ல உங்க தலையெழுத்த மாத்த முடியுதா?
ஒண்ணு சொல்லவா?
உங்க அப்பையும் பேச நீ கேட்டியா?
முதல்ல சொன்ன பசிக்கு ருசி கிடையாது, ருசிக்கு
நீ கேட்டியா? நீ கேட்டியா? கொன்னு விடுவேன், ஞாபகத்தை வச்சுக்கணும். கத்தணும் அப்படி அண்ணா அப்படித்தே
இந்த கையிலங்கிறதுல எப்ப ஒண்ணு தெரியுது, நல்லா இருக்காம ஒரு ரெண்டையும் பார்த்தேன் நான்.
நல்லா தெரியும்ல.
ஏன் இரியா,
பாத்தியா சாமியா?
நான் ரெண்டையும் மனசை பார்த்தனியா? ஒரு ஆம்பளைய குணத்தை இரியா இரியா ஒண்ணு சொல்றேன்.
அப்படியே பார்த்து பார்த்தா சாமியார் பூரா ஆசிரமம் போட்டுறீங்க.
ஒரு ஆணுடைய குணத்தை பார்க்கணும்னா என்ன செய்ய தெரியுமா? ஒரு ஆணுடைய குணத்தை பார்க்கணும்னா சூரியனை வச்சு பார்த்தா ஒரு ஆம்பளை ரிஷியை வச்சு குணத்தை பார்த்தலாமா? அதே போல சந்திரனுடைய வச்சு சந்திரனை வச்சு பார்த்தா பெண்ணுடைய குணத்தை பார்த்தலாமா? அது போல நான் ரெண்டை பார்த்தேன். எதை பார்த்தலையா? திருக்கணித பஞ்சாங்கத்தையும் பார்த்தேன், பாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டையும் பார்த்தேன். ஆனா பார்த்தா உள்ள ஆசை இருக்கு எனக்கு தெரியும். அது போல முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி, முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி, நல்ல பொண்டாட்டி, அழகு பொண்டாட்டி, இந்த சாமி சொல்ல வந்தேன் இதை முன்கூட்டி. அழகுக்கெல்லாம் அழகு நம்ம வடிவேலன், வடிவேலன் அழகையெல்லாம் ஆள வந்த சிவபாலன், அந்த தேடும் ஒருவன் திருச்செந்தூர் வாழும் முருகன், குன்று வாழும் குமரன், சிவன் தோற்றுவித்த இறைவன், நாரதரின் சொல் கேளு ஓடி வரும் வடிவேலு. சொல்லும் வார்த்தை கேளம்மா, வார்த்தை கேளம்மா. அல்ல பகலும் இந்த அவசக தான் விடுத்து அவர்கள் சொல்லுவாங்க சொல்லும் சொல்லி கொடு சொல்லும் வார்த்தை கேளம்மா.
வார்த்தை கேட்கறதுக்கு அவசியம் இல்ல சாமி. யார போய் மாப்பிள்ளைய பாட்டு வந்திருக்கீங்க? முருகனை போய் மாப்பிள்ளைய பாட்டு வந்திருக்கீங்க. முருகன் யாரு? தெய்வ பிறவி. நான் யாரு? மானிட பிறவி. ரெண்டு பேருக்கும் சேர்த்து வைக்கணும் பாக்குறீங்க. உங்க சேர்க்க சரியில்லை சாமி. அதனால சொல்றேன், மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, வேற மாப்பிள்ளைய பாட்டுவாங்க அப்படின்ற காரணத்தினால நேரங்காலம் பத்தல உங்க அப்பா இன்னைக்கு ஒடிச்சு உப்பு தவிப்பேன். அதனால நான் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, பையனை தவ வேடம் புனைந்து வந்தவாறு,
பொய்யான தவம் வேணும் புரிந்து வந்தவரே.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவாறு, பூமியில் மூவர் சொற்கள் புகழும் நாரதர் கைவரிசை செல்லாது போ.
முடிவா என்ன சொல்ற?
முடிவா ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். உங்க அப்பாவுக்கு என்ன வேலை?
என்ன கேக்குற? எங்க அப்பா படைக்கிற வேலை, கல்வியை கொடுக்கிற வேலை, உலகத்தை காக்கிறது, செல்வத்தை கொடுக்கிறது, அழிக்கிற வேலை, சக்தியை கொடுக்கிறது, உயிரை பிடிக்கிறது, கணக்கு எழுதுறது, ஒளியை கொடுக்கிறது, ஒளியை கொடுக்கிறது.
உங்க அம்மாவுக்கு என்ன வேலை? மகாவிஷ்ணுக்கு என்ன வேலை? மகாலட்சுமிக்கு என்ன வேலை? சிவனுக்கு என்ன வேலை? சக்திக்கு என்ன வேலை? யமனுக்கு என்ன வேலை? சித்திரகுப்தனுக்கு என்ன வேலை? சூரியனுக்கு என்ன வேலை? சந்திரனுக்கு என்ன வேலை? எல்லாருக்கும் நல்ல வேலையை கொடுத்தால, எல்லாருக்கும் நல்ல வேலையை கொடுத்து உமக்கு மட்டும் ஏன் அப்படி கூட்டி கொடுக்குற வேலையை கொடுத்துருக்கேன்?
ஆமா,
இந்த பொழப்புக்கு நாண்டுகிட்டு சாகலாம். கையில கழுத்துல கொட்டையை போட்டு கழுத்துல என்ன இவர் பொருள் உத்ராட்ச மாலை அணிஞ்சிட்டு இவர் வந்துட்டார். வெக்கமா இல்ல? கூட்டி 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 கொடுப்பது உங்கள் கோத்திர,
கூட்டி கொடுப்பவங்க கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையா. ஓயாமல் சொல்ல வந்தீர் உமக்கு நாங்கள் கைவரிசை செல்லாது போ.
உங்க எங்கப்பா 4 பேர் இருக்கப்பா?
ஆமா
உங்க 4 பேரையும் வச்சுக்கிட்டு,
4 பேரை வச்சுக்கிட்டு நான்
சரி,
4 பேரை வச்சு இரியா, உங்க 4 பேரை வச்சுக்கிட்டு என்னை கேட்கிறத பாரியா?
சொன்ன வேலையை பார்க்க போறீங்களா?
பாத்தியா?
என்னை கேட்டுச்சா உனக்கு ரெண்டும் சரியில்லை.
அம்மா அம்மா, எது எது சாமி?
முத நல்லா இருந்துச்சு, சொல் புத்தி சுய புத்தி ரெண்டுமே சரியில்லையா?
எனக்கு 2 நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு 4 நல்லா இல்ல.
அப்படியா? என்னைய பார்த்து கேட்கறீங்க, நான் இப்ப சொல்றேன், நான் தான் சொல்றேன்.
ஆமா, என்ன சொல்லுங்க?
ஏற்கனவே முருகனுக்கு ஒரு தாரம் இருக்கான், அதனாலதான் மாட்டேங்கிறீங்க.
ஆமா இருக்கு, வேண்டாம்.
பழகுன சட்டிக்கு தான் பணியாரம் புசு புசுன்னு வர்றேன்.
அடாடாடா.
நான் பழகுன செட்ல ஊத்துறவன் ஜாமானியம் எடுத்து வர முடியாது.
அம்மா அம்மா
என்ன அப்படி உண்மைதானே?
இருங்க இருங்க இருங்க.
இப்ப என்னது?
எல்லாம் நல்ல மணி, பெரிய மனுஷங்க எல்லாம் பெரிய எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க.
சரி, என்னது?
ஒரு நாரதர் சொல்றத பாத்தீங்களா? பழகுன சட்னிக்கு தான் வந்து பணியாரம் நல்லா வருமா? ஏப்பா பழகுன சட்னிக்கு சட்டியில பணியாரம் ஒரு குருட்டு பைய கூட ஊத்திடுவாயா?
சரி
பழகுன சட்டி தானே, இங்கதான் குழி இருக்குன்னு அவனுக்கு தெரியும்ல, அதனால குருட்டு பைய கூட ஊத்திடுவாயா? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்ல விவரமானவே. எதுலயுமே முதல்ல இருந்து புது சட்டியில ஊத்த போறான் பாரு. ஏன்டா என் வாயை கிளப்புற?
சரி,
புது சட்டியில மாவு ஊத்துவான் பாத்தியா, அவன் தான் குழி எங்க இருக்கு, மாவை எப்படி கொண்டு போய் ஊத்தலாம்னு இப்படியே தடவான் பாரு. அதுதான் நல்லா இருக்கும். கிறுக்கு பைய மனுஷன், கிறுக்கு பைய மனுஷன்.
ஊத்தட்டு. இப்ப கேட்கிறீங்களா? இப்ப நான் கேட்கிறேன். என்னைய பார்த்து கூட்டி கொடுக்கல. இப்ப நான் சொல்றேன் முத்துக்குமார், நான் சொல்றேன் செல்வன், நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
கூட்டி கொடுக்கிற மாதிரி உத்தமமான தொழில் எதுவுமே கிடையாது. இப்ப சொல்றேன், என்ன சொல்றேன்?
முதவே சொல்லக்கூடாது. எங்க அண்ணன் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாரு அப்ப இருந்து.
என்ன கூட்டி கொடுப்பேன்? என்ன அரிசி கூட்டி கொடுப்பேன்? என்னது கூட்டி கொடுப்பேன்? அன்புள்ளார்கள் அன்பை கூட்டி கொடுப்பேன், தெம்புள்ளார்கள் தெம்பை கூட்டி கொடுப்பேன், பண்புள்ளார்கள் பண்பை கூட்டி கொடுப்பேன்.
ஆஹா, அடாடாடா, அருமை அருமை.
ஆனா கம்புள்ளாரவங்களுக்கு என் கம்பன் நான் யாரும் கொடுக்கறது இல்ல.
கொடுக்க கூடாது.
இந்த சூரிய அஷ்டமிக்குள்ள உனக்கு முருகனுக்கு திருமணம் நடத்தல என்பே நாரதம் இல்ல, பிற முடிச்சல்ல. சத்தியம் சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
முருகன் வந்து பாப்பேன்.
அந்த முருகன் வந்து பாக்கட்டு. எனக்கு தெரியும், நீங்க போங்க, நீங்க போங்க சாமி, போங்க. அப்பா இவரை புடிச்சு உள்ளதெல்லாம்னா பெரும்பாடா போச்சு. போ, நீ அவர் பிறப்பிட்டு வர போறாரு, என்ன செய்ய காத்திருக்காரு?
சுத்தமா உனக்கு பிடிக்கலையாமா?
சுத்தமா பிடிக்காமையா இருக்கு. முருகனை எனக்கு பிடிக்கும். இப்படி பேசினா தான் இங்க இருந்து வேகமா போய் அவரை கூட்டிட்டு வருவாரு. முருகா நீ சீக்கிரமாக வர வேண்டும், என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாரதரிடம் இப்படியெல்லாம் பேசினேன். சீக்கிரமாக வர வேண்டும் முருகா.
முருகா.
முருகா. ஓ, இந்த நீங்க கேக்குறீங்க, அவர் கேக்குறாரா? வர சொல்லுங்க.
Hello hello hello. Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Mahadeva.
தேவா.